மயிலாடுதுறை பிரசன்ன மாரியம்மன் ஆலயத்தில் தை கடை வெள்ளியை முன்னிட்டு பால்குட அபிஷேகம் மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை வண்டிக்கார தெருவில் உள்ள பிரசன்ன மாரியம்மன் ஆலயத்தில் தை கடை வெள்ளியை முன்னிட்டு காவிரி துலா கட்டத்திலிருந்து பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு மேலதாள வாத்தியங்கள் முழங்க பச்சைக்காளி பவளக்காளி ஆட்டத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் அம்மனுக்கு பால் அபிஷேக ஆராதனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது.